Newsfirst குழாத்தினர் நில்வலா கங்கையில் சில தினங்களாக மேற்கொண்ட பயணத்தில் பகல் வேளைகளில் முதலைகளின் நடமாட்டத்தினை அவதானிக்க முடிந்தது. எமது பயணத்தில் மாற்றத்தை ஏற்படுத்தும் வகையில் கங்கையின் இருமருங்கிலும் அதிகளவில் வாழ்கின்ற அக்குரச, கந்துவ, கொடப்பிட்டி ஆகிய பகுதிகளுக்கு நாம் மாலை வேளைகளில் பயணித்தோம். அந்த சந்தர்ப்பத்தில் எமது கண்களுக்கு தென்பட்ட முதலை ஒன்று கொடப்பிட்டி பகுதியில் வைத்து அதிக பருமனை கொண்ட இந்த முதலை எமக்கு தென்பட்டது. எமது பயணம் அக்குரசி பகுதியை நோக்கி மீண்டும் ஆரம்பமானது. கங்கையில் இரவு நேரத்தில் பயணத்தை மேற்கொள்வது சற்று ஆபத்தான விடயமாகும். இந்த பகுதியில் கங்கை ஒடுக்கமாக செல்வதும் அதிக நீர் பிரவாகம் காணப்படுவதுமே இதற்கு காரணமாகும். நீரில் மட்டுமன்றி தரையிலும் கங்கையின் கரையோரங்களிலும் பயணித்த எமக்கு முதலைகளை காணக்கூடியதாக இருந்தது. முதலைகளின் அச்சுறுத்தல்களுக்கு இலக்காகும் கங்கையை அண்மித்த பகுதிகளில் வாழும் மக்களுடன் அனுபவங்களை பகிர்ந்து கொள்வதற்கு எமக்கு சந்தர்ப்பம் கிடைத்தது. இருளில் முதலைகளை காண்பது கடினமானது என்ற போதிலும் வெளிச்சத்திற்கு அதன் கண்கள் இவ்வாறு மிளிர்கின்றன. பகல் வேளைகளில் முதலையின் விழிகள் ஒரு கோடு போன்று தென்படுவதுடன் இரவு வேளைகளில் இவ்வாறு காட்சியளிக்கும். இந்த பயணத்தின் போது மின்கலத்துடன் இரவு வேளை இந்த ஆற்றை அண்மித்த போது இவ்வாறான கண்களை காண முடியும். அவ்வாறான சந்தர்ப்பத்தில் அங்கு முதலை குறித்த ஆபத்து இருப்பதனை எம்மால் உணர முடியும். முதலையின் தாடைகள் வலுவாக இருப்பதனால் பெரிய விலங்குகள் மற்றும் மனிதர்களை மிக இலகுவாக வேட்டையாடும் ஆற்றல் அதற்கு உள்ளது. முதலையின் வாய் அசைவின் போது அது அதிக வலுவுடன் செயற்படுவதாக சூழலியலாளர்கள் குறிப்பிடுகின்றனர். நீருக்குள் இருந்தாலும் மெல்லிய ஒலிகளை கேட்கும் இயலுமை முதலைகளுக்குள்ளது.
මම දීප සමීක්ෂණයක් කරා දැන් අලි මිනිස් ගැටුම වගේ කිඹුල් මිනිස් ගැටුම ගැන.
யானைகளால் மனிதர்களுக்கு ஏற்படும் நெருக்கடிகள் மற்றும் முதலைகளால் மனிதர்களுக்கு ஏற்படும் நெருக்கடிகள் குறித்து யாழ்ப்பாணம் முதல் மாத்தறை வரை நான் ஆராய்ச்சி ஒன்றை மேற்கொண்டேன். இலங்கையில் பெரும் எண்ணிக்கையிலான முதலைகள் கொல்லப்படுவதாக எம்மால் அறிய முடிகின்றது. இந்த இனம் டைனோசர் காலத்திலிருந்து காணப்படும் ஓர் இனமாகும். டைனோசர் காலத்தில் இருந்து வாழ்கின்ற இந்த இனத்தை இல்லாதொழிப்பது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்றென நான் நினைக்கின்றேன்.
යුගයේදී නැති වෙන්න අපි ඉඩ දෙන එක කියන්නේ සහගන අපරාධයක් කියලා හිතනවා මං.
பிரச்சினையை அறிந்து கொண்டு அதற்கான தீர்வொன்றை விரைவில் எட்டாத போது தொடர்ந்தும் மனிதனதும் முதலைகளினதும் உயிர்களுக்கான உத்தரவாதத்தை எவராலும் உறுதிப்படுத்த முடியாதென்பதை இந்த பயணத்தின் ஊடாக எம்மால் அறிந்து கொள்ள முடிந்தது.